சக்கரவர்த்திகளே, இப்படி தாங்கள் எல்லோரையும் பெருந்தன்மையோடு மன்னித்து விடுவதால் தான் எவரும் வெகு சுலபத்தில் நமக்கு பகைவர்களாகி விடுகிறார்கள்.
வெகு சுலபத்தில் பகைவர்களாக மாறுபவர்கள் வெகு சீக்கிரத்தில் அழிந்தும் போகிறார்கள். எத்தனையோ வல்லரசுகளின் நாகரிகங்கள் தோன்றி அழிந்த போதும் கூட நமது தமிழரின் நாகரிகம் மட்டும் இன்றும் அழியாதிருப்பதற்கு காரணமே எதையும் மறந்து மன்னித்து விடும் தன்மை தமிழருக்கு இருப்பதால் தான்.
அது சரி, சக்கரவர்த்திகள் என்னை சோதித்த காரணம்?
எங்கள் சோழ நாட்டின் தலைவாசலாக இருக்கும் வேங்கி நாட்டை ஆண்டு கொண்டிருக்கும் நீ மாற்றான் படைக்கு பயப்படுகிறாயா அல்லது சுதந்திர புருஷனாக வாழ நினைக்கிறாயா என்பதை பார்ப்பதற்குத்தான் உன்னை சோதனை செய்தேன்.
சக்கரவர்த்திகளே, சுற்றி நின்ற பகைகள் நீங்கிய சுபநாள் என்று இந்த நன்னாளில் உங்கள் வரலாற்றிற்கு ராஜராஜேஸ்வரம் என்ற தலைப்பு கொடுத்து நாடகமாக நான் எழுத தொடங்கலாம் அல்லவா?
தாராளமாக. ராஜராஜேஸ்வரம் என்ற அந்த நாடகத்தை ஒவ்வொரு வைகாசி பெருவிழாவிலும் நமது தஞ்சை கோவிலிலே நடிக்க ஏற்பாடு செய்து.